இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். நம்முடைய சித்தன் டிவியில் தற்பொழுது தெருக்கூத்து நிகழ்ச்சிகள் நிறைய போய்கிட்டு இருக்குங்க. அந்த வரிசையில எங்களுடைய அருள்மிகு ஸ்ரீ சித்தன் நாடக சபா என்னும் எங்கள் குழுவினரோடு நானும் சேர்ந்து நடித்த தெருக்கூத்து தேவர்கள் திண்டாட்டம், நாரதர் கொண்டாட்டம், மாயா சூரசம்காரம் என்னும் தெருக்கூத்தை நாங்கள் நடித்து உள்ளோம். அந்த தெருக்கூத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றோம். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய நிகழ்ச்சியும் வீடியோவும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த சித்தன் பழனிவேல் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து கிடைக்கும். நீங்கள் உடனே காண முடியும். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஆ ஆ ஆ அடியால
மகாராஜா மகாராஜா, உங்க மந்திரிய நீ அடிச்ச அடியால கையோட கால கைஞ்சு திட்டக்கூடிய சீக்கிரம் சேர்ந்தாச்சு சொல்ல போடா.
கைஞ்சு பக்கம் திட்டக்குடி பக்கமா இது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி திட்டக்குடி தானே இருக்குது.
ஆமா, சீக்கிரம் சேர்த்தா சொல்லுப்பா. போடாங்க அம்மா, போயிட்டு வாங்க.
மகாராஜா மகாராஜா, போச்சு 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 போச்சு, எல்லாம் போச்சு,
என்னடா என்னது என்னடா போச்சு? நான்
மானகட்ட ஒக்கால போய் என்னடா போச்சு?
எல்லாம் போச்சு. சரி சரி, எப்படி சரி,
கொத்து பேரு
அங்க வேலை இல்லை. ஆ சரி.
என்னடா சொன்னா மந்திரி?
என்ன சொன்னானா, நீ அடிச்சே இல்ல உக்காலா போய் நீ அடிச்சல, அவன் ஒரு மந்திரின்னு கூட மதிப்பு இல்லை.
அடிச்சாடில ஒக்கா ஒக்கால
அவன் அவனா அவனா ஐயோ இரியா, என்ன கன்னடம் முண்டனம் அடிச்சுக்கிட்ட, நீ அடிச்ச அடியில
கண்டட கண்டட
கண்டல புண்டல
நீ அடிச்ச அடியில அவன் வவுத்தால வாழ ஓடி கையாட காலாட ஓடி பக்கத்துல திட்டக்குடி ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாம், அதான் அநியாய ஆளுன்னு சொல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டாங்களாம்.
இல்ல
ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்க.
ஆமா.
திட்ட கொண்டு சேர்த்தாங்க,
இல்லை
ஆ ஆ அங்கே
அங்கேயும் முடியாண்டாங்க. ஓரி மட்டும் கொண்டு போனாங்க, அங்கேயும் முடியாண்டாங்க.
ஆமா,
இப்ப கொண்டு சேர்த்துருக்காங்க, முண்டிய பக்கத்துல கொண்டு சேர்த்துருக்கு.
முண்டே ஆ முண்டே மகத்தில் போயிட்டாங்களாம்.
முண்டியம்பாக்கத்துலயா?
எதை பாக்கா
ஆமா
முண்டியம்பாக்கமா? முண்டியம்பாக்கமாடா?
வாராவா?
சொல்லு.
காலாவு
இந்த பாக்கா?
முண்டிய பக்கம்
இல்ல சொல்லு.
ஐயோ,
அதாவது அந்த பெட்டோட தூக்கிட்டோட பார்ப்போம்.
ஆ ஆ பெட்டோட தூக்கிட்டு வரணுமா?
பெட்டோட தூக்கிட்டோடா. என் மந்திரிக்கு என் அரண்மனைக்கு பக்கத்துல பெரிய ஆஸ்பத்திரி வச்சிருக்கான் நான்.
ஆ ஆ சமாதி கட்டி வைக்கிறேங்கிற ஓக்காளா போய்.
இல்லை
ஏய் மச்சான், உதவாங்கிறவன் நானு.
பரவாயில்ல. ஆ
என்ன சும்மா உட்காந்து நான் உதவாங்க, எனக்கு தலைவிதி.
பாவம்டா, நீ அடி வாங்குறியா?
சரி சரி, அவன் என்ன சொன்னா, அந்த பெட்டோட கவர்மெண்ட் அவன் பண ஹாஸ்பிட்டல் சொத்தமா திறந்துருக்கானான் அவன் அரண்மனைக்கு பக்கத்துல.
தனியார் பெட்டில சீக்கிரத்து நாட்ட நாடா என் மந்திரி பாவம்.
ஆமா, நாத்தனாரு என் மந்திரி பாவம் அந்த பெட்டோட கட்டி, ஆமா பாத்துக்கிறாங்கிறான், பெட்டோட கட்டி தூக்கிட்டு வாங்குறான் என்ன.
எம்மா செலவு நான் பார்த்துக்கிறேன். ஆ நீ போய் சொல்லு மகாராஜா, மகாராஜா சீக்கிரம் சேர்த்தா அவன் செத்து விட்டாரு சொல்லுடா.
ஆ ஆ ஆ
இது எது சொல்றா? மகாராஜா மகாராஜா கொண்டு சேர்த்தா பெட்ல அவன் செத்து விட்டான் அப்படி.
ஏ மகாராஜா மகாராஜா,
டேய், டேய், டேய்,
பூட்டாங்க வரு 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 பூட்டாங்க வரு.
டேய், டேய், டேய். என்னடா பூட்டாங்க? என்ன பூட்டாங்க அவரு? என்ன பூட்டாங்க அவரு?
நான் போறதுக்குள்ள அது ஆஸ்பத்திரியில முடிஞ்சிருச்சு.
என்ன முடிஞ்சு போச்சு?
செத்துட்டான் உன் மந்திரி.
என்னது, செத்து விட்டானா?
ஆமா செத்துவிட்டான்.
இல்லை, செத்து விட்டா.
ஆ செத்துவிட்டான்.
அந்த பாடி எடுத்துட்டு வந்தீங்கன்னா அவனுக்கு இல்லை இதை கேள்றா, புதைச்சு பால் தெளிச்சு ஈம சடங்குலாம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ செய்யணும்.
கருமது 16 நாள் கருமது கருமதுலாம் செய்யணும்டா.
ஏன்னா நீ தானே செய்யணும். தம்பி எடுத்துருவாடா. ஆ செய்யணும்.
அதனால அந்த பாடி எடுத்துட்டு வந்தீங்கன்னா புதைச்சு அந்த புதைக்கிற இடத்துல பால் தெளிக்கணும்.
ஆ ஆ ஆ
போய் தூக்கிட்டு வாடா.
சரி, பாடி எடுத்துட்டு வரணும்.
ஆமாடா.
பாடி வருது, பாடி வருது, பாடி வருது, பாடி வருது, பாடி வருது, பாடி வருது, பாடி வருது. ஓ ஐயா ஐயா, பாடி தூக்கிட்டு வந்துட்டான்.
எந்த பாடியை தூக்கிட்டு வர சொன்னா எந்த பாடியை தூக்கிட்டு வந்திருக்க?
ஆயி காயப்பட்டதுல உங்க வீட்டு அம்மா பாட்டி பாட்டி கேய குதுமா என்னைக்கு துவைச்சானா அவ கல்யாணம் பண்ண போட்ட பாடி துவைச்சாலா துவைக்கலாம் மாங்கட்டா பையன்.
எங்க வீட்டு ஏண்டா கட்டாய் கேவேட், நான் என் சிஷனை தூக்கிட்டு வாடான்னா ஏண்டா அங்க பேசிக்கிட்டு இருக்கிறது என் காதுல விழுது.
ஓ
நீ இடம் உக்கால ஒழி கால கையை கீழே போடணும், கையை கீழே போடணும், இல்லைன்னா குறுக்க அடிச்சிருவேன்.
சரி, நீ இங்க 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 மானாட்ட நீ என்ன சொன்ன?
உக்கால ஒழி.
பாடி தான் தூக்கிட்டு வந்த. ஓ ஆயி அங்க பக்கத்துல மெத்தையில காயப்பட்டு இருக்கோம்.
ஆமா, என் மந்திரியே பாடி தூக்கிட்டு வர சொன்னடா.
நீ அப்படி சொல்லு, நீ மந்திரி பாடி தூக்கிட்டு வர சொல்ல. பாடி தூக்கிட்டு வானா சரி மெத்தையில மாடி வீட்டுல ஆயி பாடி காயப்பட்டுருக்கோம், சந்திலே வீழ்ந்திருக்கோம். அதனால கையால கையால தொடக்கூடாது. இது என்ன 4 வருஷம் 8 வருஷம் ஆச்சு, என்ன கர்மாந்திரத்தை நான் மோத்து பாரு.
என் மந்திரி அங்க என்னமோ குசு குசுன்னு உன்கிட்ட பேசுறான், நீ என்னமோ அங்க வர்ற, என்னடா உங்களுக்குள்ள சமாச்சாரம்?
சரி நான் போய் பாடி தூக்க போறதுக்குள்ள அந்த ஊர்காரங்க பார்த்து இது என்ன அநியாயம் போட மாட்டுங்க, இது யாரு இல்லையாட்டுங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தால ஆறு அதுல வச்சு கொளுத்துட்டாங்க.
ஆமா, ஆமா, கொளுத்து விட்டாங்களா?
ஆமா.
இல்லை, அந்த சாம்பாருக்கும் போடுறா முட்டா, அந்த சாம்பல் அள்ளிட்டு வாடா.
ஆ ஆ ஆ
ஓடுறான் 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 ஓடுறான்.
கொடுத்தார. அந்த காலத்துல சாம்பல் போட்டு தான் மயிரை போடுவாங்க. அந்த எங்க ஊத்தார் மயிர் போடுங்க சாம்பல் கேட்கறான்.
பேமானி பேமானி.
ஏய் மச்சான், ஏய் என்ன மகாராஜா?
ஏய்,
ஆமா, சாம்பலை கொண்டு கொடுத்தாரா?
அதனால அந்த சாம்பல் வாரத்தை
நான் செத்து கொடுத்தா அவன் சாம்பலை எடுத்துவா, என் நேற்று பட்டை எடுத்துட்டு போய் சொல்லி அப்படியே கிழக்க மழை மழை பெஞ்சு மேற்க வெளில வந்து சாம்பல்லாம் அடிச்சுட்டு போய் கடை முடிச்சுட்டு போறான்.
ஆமா, கொளுத்தியாச்சு. ஆமா மகாராஜா, நம்ம போறதுக்குள்ள எனக்கு மூச்சு வாங்குது. நான் போறதுக்குள்ள கிழக்க மழை பெஞ்சு, ஆனா 2024 காலம் மாறி போயிருக்கு.
ஆமா.
அதனால கிழக்க மழை பெஞ்சு மேற்க வெள்ளம் போய் இந்த சாம்பல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிடுது.
எங்க எங்க வெள்ளம் பெஞ்சு எங்க மழை பெஞ்சுது?
மேற்குமா
சாச்சா கிழக்க மழை பெஞ்சு மேற்கொள்ள எங்க போச்சுன்னு வெள்ளம் கேளு, நல்லா கேளு.
ஏடா எங்க வெள்ளம் போச்சுன்னா?
கிழக்க மழை பெஞ்சு மேற்கமா வெள்ளம் போகுதான்.
மழை பெஞ்சு மேற்க, அதுவும் மேற்க கலை.
ஆமா ஆமா.
ஏண்டா மேற்க மழை பெஞ்சு கிழக்கமா பள்ளமா இருக்கிற இடத்துக்கு தானே போவோம். நீ ஏன்டா மோட்ல போதுங்கிற?
யோ, இது கலிகாலையா?
ஓஹோ,
அன்னைக்கு கையால இன்னைக்கு கம்ப்யூட்டர் தட்ட அளவுக்கு சரி, இது பேப்பர் பேப்பர் பேப்பரா வருது. அதனால கிழக்க மழை பெஞ்ச மேற்க வெள்ளம் போகாதான்.
கம்ப்யூட்டர் இத கேள்றா.
பள்ளம் எங்க இருக்கோ அந்த இடத்த போகுது. ஆனா உட்காரு, பள்ளம் எங்க இருக்கோ அந்த இடத்த போகுது.
ஆறு உட்கார்.
மேற்க போனா என்ன, கிழக்க போனா என்ன, சாம்ப போயிட்டு இருக்குது.
அதாவது அந்த காலத்தில் நட்சத்திரத்தை பார்த்து ஒவ்வொருத்தன் எழுதலாம்.
ஆ ஆ ஆ ஆமா
இன்னைக்கு என்னென்னமோ கம்ப்யூட்டருங்கிறானுவோ, ஆனா கடைசியில தப்பா வந்து முடிஞ்சு போடுது.
ஆமா ஆமா.
என்னென்னமோ கணக்கு போடுறானோ அவன் இப்படி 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 இந்த ஓலையில எழுதுனான்.
ஓலையில எழுதினாங்க.
ஓலையில எழுதுனது கணக்கு அப்போது கரெக்டா இருந்தது.
ம், கரெக்டா இருந்தது.
இத்தனை நட்சத்திரம் இத்தனை மணிக்கு உதயமாகும் என்றால் அத்தனை மணிக்கு அத்தனை நேரத்துக்கு உதயமாகின்றது.
மழை எப்ப பெய்யும்னா அப்ப பெய்யும் அன்னைக்கு.
தெரியும்.
இன்னைக்கு கம்ப்யூட்டர் தட்டதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆமா, அதனால
அப்ப நீ சொல்றது பொய்யா, நான் சொல்றது பொய்யா?
போதுமா? ஆ சரி, அடுத்தது. ஆ
அதாவது இங்க உட்கார்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் தெரியும்.
ஆமா ஆ
நீ போற அவகிட்ட குச்சு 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 குச்சுங்கிற, அவன் அங்க ஆடுறவன் பேசுறவன்
ஆமா. வாழ தெரியலீங்களா? வாங்கலாம், காட்டுறேன்.
யாரு?
பா
இல்லைங்க, அந்த போனத்துக்கு சொந்தக்காரன் மண்ணா வெட்டா அவங்க உட்காந்துருக்காங்க.
வா வா
நல்லா காட்டிடு.
ஆறா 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 ஆறா.
மகாராஜா, நான் அட வாய உண்டா. என்னது? ஏய் சொம்பிட்டானா? மணி அஞ்சாச்சா? சோறு பால் விட்டு போடும். பால்.
சிஷ்யா, ஓடா இப்படி,
போடா பீடி,
ஓடா இப்படி.
வந்து விட்டா வந்து விட்டா வந்து விட்டா.
என்னத்த வாயில விட்டியா?
ஐயா வந்துட்டேன்.
வந்து விட்டேன்.
ம் ம் வந்து விட்டேன்.
எப்படி வந்து விட்டேன்? அப்படியா இருக்கட்டும்.
அதுக்கு என்ன?
அண்டமாகி அண்டம், 1008 அண்டம், சப்தசாகரம், 7 24 புவனம்,
அந்த மாதிரி அண்டம், ஆயிரத்தெட்டு அண்டம், சத்தா சாவரா, ஏழு எதை விட ஊமனா
6 உமனா, 6 உமனா,
போனோம் போனோம்.
7 24 புவனம், 6 உமல.
உங்க அம்மால ஏ அங்கங்க ஏங்க உங்களுக்கு நான் மந்திரி, எனக்கு ஒரு மந்திரி இருக்கான்.
ஆமா, கூப்பிடுறான கூப்பிடுறான.
அவனு சொன்னான் உங்க அம்மால.
6 உமல, 6 உமல.
நீ அவரு அவரு சொல்ற அத்தா
அப்புறம்
உனக்கு நான் மந்திரி, எனக்கு ஒரு மந்திரி இருக்கான்.
ஆமா கூப்பிடுறா.
தேவடப்பா
ஆறா
அவன் சொல்லல, உடனே சொன்னா
பேமன்
சோமணி பேடா, பிள்ளை பேடா, முல்லை மாதிரி பேடா, முடிச்சு மாதிரி பேடா,
குடிச்சு
வீணா பண்ண பேடா. ஏன் சொல்ல யாரு கேட்கல?
கூப்பிடுறா.
அவன் வரமாட்டாப்பா, வரமாட்டா, இப்ப வரமாட்டாவா?
ஏன் ஏன் வர மாட்டான்? ஏன் வர மாட்டான்?
ஏ கீழே ஏ தம்பி அவா
ஏந்திரா, நீ அடி வாங்குறத பார்த்து என்னால உட்காந்துருக்க முடியல.
யார்?
ஏன்னு கேளு. ஏன்டா ஒண்ணு கிடக்கு போய் நீ உத வாங்குற? நான் சொல்றபடி சொல்லிட்டா ஒரு அடி கூட முடியாது.
நான் அடி வாங்க உனக்கு வலிக்குது எப்படி சாமி?
பின்ன என்ன இருக்க?
என்ன மோசம் இதுக்கு?
நான் சொல்றபடி சொல்லினா ஒரு அடி வியாது.
இந்த கட்டி தோலை உடுக்கிறாயா? தேடப்பா படா படா மாடா அடிக்கிறாயா?
அதுதானே சொல்றேன் நானு. அந்த அடி வாங்காதான், அடி வாங்காத சொல்லு.
உக்கால போய் உக்கால போய் அவனு சொன்னான்.
அது ஆறா என்ன சொல்ற தெரியுமா?
ம்
அவர் எதை சொன்னாலும் ஆமாம் சாமி, ஊ
ஆம் சாமி, ஆ ஊ ஆ
இதை சொன்னீங்கன்னா ஒரு அடி கூட வியாது.
எதுக்கு பேச வேண்டாம்.
ஆம் சாமி, ஊ
ஆ எதுக்கு நம்ம ஒன்று கூட பேசிக்கிட்டு உடனே வாங்கிட்டு உடம்பு நிறைய வாங்கிட்டு.
எதுக்கு பின்ன? பின்ன என்ன இருக்க? இல்லை நீ அடி வாங்குறது என்னால தாங்க முடியாதான் நான் ஏஞ்சி ஓடிடுறேன்.
சரி இந்த மாதிரி சொன்னில ஒன்று நம்பலாமா?
இல்லை ஏடா பின்ன நம்ம அங்கிருந்து வந்திருக்கோம் நம்ம 3 பேரும்.
ம்
இல்லை என்னோட கதை அடிக்கிறீங்க, கதை அடிக்கிறீங்க.
என்னடா ஒன்று நம்புறா? நீ எப்ப கெம்புற கெம்புற? ஆ சொன்ன அண்டு
சொல்றா.
7 24 புவனம்.
ஆம் சாமி,
இது அடங்கிய சபை நடமாக வந்தாரு.
ஆம் சாமி.
என்னடா
அப்புறம்
என்ன அப்புறம்
அண்ணன்
சபையிட வந்தேனே
ஊம் சாமி,
நான் யார்?
ஊம் சாமி.
ஆறரை உம்ப. ஐயோ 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 ஐயோ.
என்ன?
இல்லை யாரு உம்ப சொல்றேன்?
ஆம் சாமி போறவங்க. ஆம் சாமி, ஊம் சாமி.
அப்புறம்
நான் சொல்லி
ஈந்திரா ஈந்திரா அவன.
எங்க
மசாலா.
ஏ கபடி இல்ல ஊன்னு சொல்றான்னா நீ ஒண்ணு கிடக்கு சொல்ற?
இல்லை படி ஆகிட்ட கேட்கறதுக்கு இல்லை விடு.
இல்லை, அதாவது இந்த சபையினமாக வந்தேன்.
ஆமா ஆ ஆ
நான் யார்? என்னுடைய பேர் என்ன? என்னுடைய குணாச்சாரம்,
அட தேடா
என் குணாச்சாரம் என்ன? ஏதாவது உனக்கு தெரியுமாடா?
சரி, இப்ப நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
ஏ, இது ராஜ சிரிப்புடா.
சரி, உன்னை பார்க்க தெரியல பார்த்தா. சரி, இது உன் மீசியா இல்ல பீ வர விளக்க பத்தி கட்டையா?
ஏய், இது வந்து எங்களுடைய வம்சத்துக்கு அடங்கியதுடா. இது எங்களுடைய ஆமாடா.
அடங்க அம்மாடா, இது அப்படிதான் இருக்குமா? அடங்கத்தா.
அப்புறம் ஏடா அடங்க ஓத்தா.
ஏங்க சும்மா வா வார்த்தையா கோச்சிக்காதீங்க.
சரி, என் பேர் என்ன?
பேர் என்ன?
ஏதாவது உனக்கு தெரியுமாடா?
ஐயா சபை வந்தீங்களா?
ஆ யாரு?
சார் யாரு, பேர் என்ன, ஊர் என்ன சொன்னா தெரியுங்க.
ஆ ஆ
சரிதா?
மாயாசூரன் வந்து மேகினேன், மாயாசூரன் வந்து மேகினேன், மாயாசூரன் வந்து மேகினேன், மாயாசூரன் வந்து மேகினேன்.
ஏடா அம்மாச்சி ஆடு தின்னு கிச்சான் கிச்சான்.
சரி, இப்ப இந்த மாதிரி நல்லாவே பெரிய உனக்கு பாம்பா பிடிச்சி ஒண்ணு இந்த கத்து கத்துற
எப்படி? அதாவது என்னுடைய பெயர் நாமம் தெரிந்து கொண்டாயா?
சொன்னா தெரியா?
என்ன சொன்னா தெரியும்?
இங்க யாரு எவரு ஓ ஊர் என்ன இப்ப சொல்லு, விவரம் சொல்லு.
அதாவது
பவத்தா படுற சாமி
மும்மூர்த்தி தேவர்களும்
அதுக்கு என்ன?
இல்லை.
அவனை ஆட்டு விட ஆட்டு வச்சு என்கிட்ட வச்சுக்கிறீங்க.
ஆறா
அதை எப்படி தூக்கி பந்தாட்டு பந்து அவன் சொல்றேங்க. ஏன் மஞ்சள் அவனு சொன்னேன் ஒண்ணு நம்மள
ஏமாளி மத்தாளக்காரன
பின்ன பின்ன நோத்தா
ஆறா
அவன்தான் பின்னப்ப
அப்புறம்
சரி அவனாங்கல்ல.
அவனா ஐயா மந்திரி நீ சொல்லப்பட்ட
சிரிக்காத சிரிக்காத, நீ அம்மால சிரிக்கிறியா? அம்மா விடிய போல உன் கறி சிரிப்பா சிரிக்க போகுது இன்னைக்கு.
ஆறா அவன் சபா சபா சபா.
அவனா ஆமா நோத்தா சரிப்பா.
ஆடுறவன் அவன்தான் கண்டவர் பண்ணாங்க.
இல்லை,
கண்டவர் பண்ணான் மும்பத்தவனுக்கா யாகத்தில ஆமா ஆ ஆ ஆ ஆ
மும்மூர்த்தி தேவர்களுக்கு யாகத்திலே யாகம் செய்து அதிலே என்ன உருபடம் செய்தார்கள். அதாவது உருபடம் செய்த போதும் சரிதான், அசுரர்கள் யாவற்றமான பேர்களும் அந்த சிவன் பக்தனாகத்தான் இருப்பார்கள்.
சரி இருப்பார்கள்.
அதை போல வட்டம்.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது இன்றைய தினத்தில் இல்லை அரக்கர்கள் அனைவருக்கும் சரியற்ற பலப்பட்ட
ஓ
ஆரமோகன மாலையாடினார், ஆரமோகன மாலையாடினார். இல்லை இல்லை, என் குணாச்சாரமோ
ஓ ஆ ஆ
காலையில் எழுந்த உடனே அதாவது சிவனை கோரி தவம் செய்ய வேண்டும்.
ஆறு கோரி?
சிவனை கோரி.
ஆமா சரி.
அப்போது நான் என்ன பண்ண தெரியுமா?
ஆ சரி.
காலையில் எழுந்தவுடன் ஆலமரத்தை வேருடன் பிடுங்கி
ஆ ஆல மரத்தை வேற பிடிங்கி பள்ளி விளக்குறது.
பல்லு விளக்க வேண்டியது.
ஆ ஆமா.
ஆற்றில தண்ணி போகும் படுறா, அப்படியே இப்படி போய்
ஆ
அப்படி வைத்தால் வாய் கொப்பளித்து விடும்.
ஆ அது தெரியல.
ஆமாண்டா.
அது எங்க அப்பா.
இல்லை, நாங்கள் தினந்தோறும் குளிப்பது அல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மழை எப்போது இடி இடித்து அறா.
ஆட்டக்காரர்களுக்கு 15 பேர் 16 பேர் வராங்க ஆட்டக்காரங்க.
ஆமா.
குறைஞ்ச ஒரு 4 கிலோ 5 கிலோ அரிசி விட்டா போதும். ஆட்டக்காரங்க 5 கிலோ அரிசி போதும், 5 கிலோ அரிசி போதும். ஆனா ஆட்டக்காரன் அத்தனை பேர்த்து 5 கிலோ அரிசி வச்சா போதும். இவன் ஒன்றுக்கு 5 அரிசி வழியா சொல்றதுக்கு நீ உடம்ப போறியா?
இல்லை, நானும் இல்லை, இதை கேள்றா.
ஆ ஆ ஆமா ஆ ஆ சரியா ஆ ஆ
இந்த கனகத்தில் யானை கூட்டம், சிங்க கூட்டம், புலி கூட்டம், கரடி கூட்டம், இது அத்தனையும் புசுக்கி சாப்பிடக்கூடியவர்.
நீனா இதெல்லாம் திம்பியா?
ஆண்டா, மனிதர்களை வெட்டி திம்பேன். மாமிசம், நரமாமிசம்.
மனுஷனே அடி திம்பியா?
ஆமாண்டா.
அடா கொலகார பையன். ஐயா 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 சாமி, எப்படி ஒரு எச்சா நீ? ஏ வராத வராத வராத. ஏய் ஏய் மண்டையில போற வாயில.
எப்படி எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ சரிதாங்க.
இன்றைய தினத்தில் ஏதோ காரணமாகத்தான் என்னை படைத்தவர்கள் மும்மூர்த்தி தேவர்களும் என்னை அழைக்கிறார்கள்.
ஆ கருமாச்சி. ஆ தெரியவில்லை. ஆ ஆமா. ஆ ஆ
அதனால் இதுக்கு செல்ல வேண்டும், கைலாங்கரி செல்ல வேண்டும்.
ஆகட்டா கைலுக்கு.
கைலங்கிரி தன்னநாட்டியே கைலகிரி தன்னநாதியே மாயாசூரன், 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 மாயாசூரன் அதிவேகமாய் ஓடி வரானே, அதிவேகமாய் ஓடி வரானே. என்ன படைத்த மும்மூர்த்தி தேவர்களையும் இருக்கிறார்களா என்று பார்த்து வர கலைஞர்ல
அதுக்கு என்ன சொல்லிவிட்டல செத்த இரு, போக மாட்டான்.
ஆமா, மும்மூர்த்தி தேவர்களும் ஆனந்தத்தோடு செங் சிரிப்போடு.
ஆடாடா. ஆ ஆ கொஞ்சம் எட்ட நின்று பேசு, கவிச்சது மேல கருமாரி.
செங் சிரிப்புனா என்ன தெரியுமாடா? யா
வேற கொஞ்சம் மட்டா இருந்தா யாரோ தெரிதா, மட்டா இருந்தா மரத்துல இருக்கலாம், அதே பைத்தா பீல வீணும். ஏன் உடனே வலுப்பா? இது வேணாம் தெரியும். ஓ கடவுளே,
நந்திகாவலா
தாங்களை காண்க வேண்டி யாரோ ஒருவர் சூற வந்திருக்காங்க.
வந்திருந்தா அவனுங்க வரவை.
சொல்லவா
சொல்லு.
ஐயா? தாங்கள் கேட்ட பிரகாரம் பாருங்க, கடவுள் மக்களை பணியாளப்பட்டா பரம கடவுள்.
ஆமா, கடவுள்
செஞ்சு பாருங்க.
பார்க்கலாம்.
நீ பாரு, என்ன செய்யப்பா நமக்கு என்ன? நம்மள
படி அழைக்கும் பரமனே,
கேட்ட கேட்ட கேட்ட
ஐயோ கடவுளே,
அல்லது
உன் பாதம் போற்றி செய்தேனே.
ஐயா
ஐயா படி அழைக்கும் பரமனே, ஐயா கடவுளே, உன் பாதம் மாலை போற்றி செய்தேனே.
பா சத்தியவன் உந்த பாதமாலை போற்றி செய்தேனே.
ஒட்டினே மலர் சாத்தினே, ஒட்டினே. பகவானே, அதாவது இந்த மாயாசூரனாகப்பட்டவன் தாங்கள் பாதார இந்த கமலங்களுக்கு முல்லை, கொங்கு, மந்தாரை, பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய அநேக மலர், அதாவது இந்த வனத்தில் எத்தனை பூக்கள் இருக்கிறதோ அத்தனை பூக்களும் உங்க பாதார விந்த கமலங்களை ஆசீர்வாதமாக ஐயா.
எப்படி? பாதம் பணிந்த கண்மணி, பாதம் பணிந்த கண்மணி, பாதம் பணிந்ததால பாருலகில் வாழ்ந்திருப்பார்.
அட பாதம் பணிந்ததாலே பாருலகில் வாழ்ந்திருப்பார். விந்தையாக எந்த நாளும் வேட்டையாடி வாழ்ந்தார். எப்பா கண்மணி மாயாசூரா, என்னுடைய பாதாரம் இந்த கமலத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் என்றென்றைக்கும் மகராசனாக வாழ்ந்திருப்பார்.
ஐயா, அழைத்த காரணம் சொல்லுவே ஐயா, அழைத்த காரணம் சொல்லுவே, அழைத்த காரணம் சொல்லுவே எனது ஐயா, அழைத்த காரணம் சொல்லுவே, அழைத்த காரணம் அதை திருத்தமா எந்த, அழைத்த காரணம் அதை திருத்தமா எந்த. ஐயா, அதாவது யாகம் செய்து இந்த யாகத்திலே மும்மூர்த்தி தேவர்களும் என்னை உருப்படம் செய்து என்னை அழைத்த காரணம் தெரிவிப்பாய்.
எப்படி? அட சொல்லுவேன் வருவாது அன குற்றம் வந்து என்ன வேண்டாம். அட சொல்லுவேன் வருவாது அன குற்றம் வந்து என்ன வேண்டாம். கேளப்பா இன்று நாரப்பா ஆனாலே கேளு கண்மணி மாயாசூரா, உன்னை எதற்காக உற்பணம் செய்திருக்கிறேன் என்றால் என்ன நடந்தது தெரியுமா இங்க?
என்ன நடந்தது?
ஆனா அகங்கொண்ட நாரதன் திறமையா வந்தீங்க. அந்த அகங்கொண்ட நாரதன் திறமையா வந்தீங்க. அந்த அகங்கொண்ட நாரதன் திறமையா வந்தீங்க. அவன் ஆணுவமாக பேசினான், எங்களை பார்த்து ஆணுவமாக பேசினான். விந்தையாக அவரிடத்தில் விவரமாக நீயும் சென்று விந்தையாக நீயும் சென்று விவரமாக அவரிடத்தில் சின்ன பிள்ளைகள் செய்து சித்திரவதை.
எப்படி ஒரு
எப்பா மாயாசூரா, உலகத்திலே எறும்பு கடை யானை முதல் 84 100 100,000 கோடி சிவ சந்துகள் எல்லாம் படி இழக்கக்கூடிய கர்த்தன்.
சீவர்கள் எல்லாம்
அட இங்க வந்தான்.
ஆமா
வந்த உடனே சரி இவன் வந்தாலும் ஆபத்து, வரலனாலும் ஆபத்து, வாப்பான்னு சொல்லி மரியாதையா பேசினான்.
வந்தால் ஆபத்து ஆபத்து.
என்ன தெனாவட்டுல உட்காந்துக்கிட்டு எனக்கு மரியாதை கொடுக்காத, உன் பொண்டாட்டி நான் மூஞ்சி அந்த பக்கம் திருப்பி வச்சுக்கிறா, நீ அந்த பக்கம் மூஞ்சி திருப்பி வச்சிருக்கிற, உங்களுக்கு என்ன கெருமம்? அம்மா திமிரு வந்ததுன்னா என்னடா வரும்போதே இந்த அளவுக்கு இது பண்றானே, டே உன்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்ல, வந்த வழியே போடான்னு சொன்னான். அவன் என்ன தெரிவிச்சு போறான்? அடே பரமா, எப்ப என்ன வந்து ஒரு மரியாதை இல்லாத நான் தேவனுக்கு எல்லாம் ஒரு சாவி, நீங்களோ பூட்டு, நான் இல்லாத உங்களால எதையும் சாதிக்க முடியாது.
இல்லாத கூட்டு
அப்படி இருக்கும்போது நீ உன்னை மனைவியோடு உல்லாசமாக இருந்து என்னை கேவலமா பேசிய காரணத்தினால் உன்னை சின்ன பண்ண செய்யறான் பார் அப்படின்னு சொல்லி கெருவத்தோட பேசியிருக்கிறான்.
கருவம் கருவம் கொண்டு விட்டான்.
ஆமா ஆமா, அவனை நீ என்ன செய்யற?
அவனை இணை வைக்கலாமா? என்ன செய்ய வேண்டும்?
அடி அடின்னு அடிச்சு சித்திரவதை பண்ணி எங்க பேரை சொல்ற மாதிரி அவனை சித்திரவதை பண்ணு. ஆமா, கேட்டா வேற பேர சொல்லக்கூடாது.
சித்திரவதை பண்ண வேண்டும். மற்றொன்றும் இல்லை.
ஒண்ணு நமோ நாராயணாங்கணும், இல்ல பிரம்ம நாராயணனும், இல்லைன்னா ஓம் நமச்சிவாயாங்கணும்.
நமோ நாராயணா, பிரம்ம நாராயணா, நமச்சிவாய, எதுவுமே வரக்கூடாது, எடுக்க வேண்டும்.
இதை தவிர அவன் வாயில வேற எதுவும் அது வரல அவன் பெனால்ட்டி எடு, சக்க சக்க அடிக்கணும்.
ஆமா,
ஐயோ நம்ம ஏன் அங்க போய் இவ்வளவு தப்ப சொன்னோம்?
ஒவ்வொரு அடிக்கும் நாராயணா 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 என்று ஓடி ஓடி வருவான் பாருங்கள்.
ஒரு ஒரு அடிக்கு ஒரு பதில் இருக்குது. நாராயணாங்கணும், ஒண்ணு நமச்சிவாயாங்கணும். ஆகட்டும்.
அப்படியாகட்டும்.
அப்படியே.
அதாவது வைகுந்தன் தன்னநாடியே வைகுந்த தன்னை நாடியே மாயாசூரன் அதிவேகமாய் ஓடி வந்தானே. வைகுந்தம் வந்து விட்டோம். பகவான் இருக்கிறாரா பார்த்தோடா.
பகவான் பார்த்தா
அப்படியே ஐயா பகவானே, ஐயா தண்டூலப மாலை ஓர்ப புண்டரீக வரதா கண்ணா, தண்டூலப மாலை பார்ப்ப புண்டரீக வரதா கண்ணா, பாதம் போற்றினே உனது பாதம், பாதம் போற்றினே.
சூரனே
பகவானே,
அப்பா சூரனே,
அதாவது தாங்கள் பாதத்திற்கு அநேகுடைய வந்தனம் ஐயா.
பாதத்திற்கு அப்படி.